விளையாட கூத்தனின் மகனே.
வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான். மறு கணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான், மறு கணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். பிள்ளையார் துடி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், அது துயர் யாவும் முன் நின்று தடுக்கும். தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், அது துயர் யாவும் முன் நின்று தடுக்கும். அஞ்சேலன் ஒரு பாதம் எடுக்கும், அஞ்சேலன் ஒரு பாதம் எடுக்கும். அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும். பிள்ளையார் துடி போட்டு செயல் எதுவும் தொடங்கி.
என் நாட்டு மக்கள் எல்லோரும் நோயற்ற வாழ்க்கையும் குறைவற்ற செல்வம் பெற்று வாழ வேண்டும். மாதமும் மாறி மழை பெய்து மக்களிடம் பயிர்கள் சேர்த்து அவர்கள் செய்யும் தொழிலெல்லாம் வளமோடு நினைத்து அவர்கள் வீடுகள் மங்களம் பொங்க நல்ல முறையிலே எல்லோரும் நோயற்று வாழ வேண்டும். ஆண்டவனே எம்பெருமானே, கணபதி என்கிறே அவன் கணபதி என்கிறே கணபதி என்கிறே காக்கும் கடவுள் தனியே தனி.
யாருக்கும் எவருக்கும் அவனே முதல் பொருள். யாருக்கும் எவருக்கும் அவனே முதல் பொருள். அன்பெனும் பிடியுள் அகப்படும் கருப்பொருள். அன்பெனும் பிடியுள் அகப்படும் கருப்பொருள். காக்கும் கடவுள் கணேசனே. வேதமும் கீதமும் ஞானமுமானவன். வேதமும் கீதமும் ஞானமுமானவன். நம்பிக்கை வைத்தவர்கள் நாடியே தேனவன். ஓமெனும் ஒளியதில் உருவமாய் வளர்பவன். ஓமெனும் உருவதில் உருவமாய் வளர்பவன். உமையாள் மடியிலே குழந்தையாய் திகழ்பவன். காக்கும் கடவுள் கணேசனே. கணேச அவன் கணேசனே. ஓம் கணேசாய நமக. ஓம் கணேசாய நமக. ஓம் கணேசாய நமக. ஏ சுப்பிரமணா, வாடா வெளியே. பொன்னுக்குட்டி, ஆண்டவனை வணங்கிவிட்டோம். முதல் கடவுள் விநாயகரை. இப்ப நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்போம். குடும்பத்துல சந்தோஷம்.
யார் இருக்கு?
நானும் என் மனைவி.
இருவா
நீங்க நின்னுறீங்க
டேய், நீ இங்க இருக்க கூடாதா?
விடுப்பா.
இருக்காத, சந்தோஷமா இருக்க போற.
நீங்களும் ஐயா சந்தோஷமா இருக்க போறீங்க. நான் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இங்க இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. ஆமா.
ஏன் உங்களுக்கு பிரச்சனை?
என்னம்மா அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு இங்க வந்து
டேய், என்ன ஸ்டார்ட் பண்ணுங்க?
ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, Ready, start.
என்ன ஸ்டார்ட் பண்ணுங்க?
இப்போ நீங்க தான் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க போறீங்க. அங்க இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன், இங்க வந்துட்டேன்.
ஆமா.
ஸ்டார்ட் பண்ணுங்க பாக்கலாம். அம்மா, யார் எழுது போறீங்க
ஏய்
டேய் டேய் டேய், நீ எங்கேயும் இருக்க வேண்டாம், எங்கேயும் இருக்க வேண்டாம்.
பையன்? ஆ,
இன்னைக்கு உனக்கு லீவு போடா.
என்ன சொன்ன?
ஒரு வாரம் உனக்கு லீவு, ஒரு வாரம் உனக்கு லீவு.
என்னதா? 4:45, 4:45, 4:45.
அம்மா புண்ணியவதி தாயே,
துள்ளி குதிக்கிறான்.
என்ன?
ஜல்லி போட்ட காலத்துக்கு நேரம் மணி நேரத்துக்கு ஒரு நாள் லீவு இவங்களே ஒத்துக்கணும்.
ஆமா ஆமா, லீவு கொடுத்ததே இல்லை. அழுவாதடா அழுவாதடா, சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
போயிட்டு வாடா ராஜா, போயிட்டு வாடா செல்லம்.
போய் ராஜா, இனிமேல் அவன் வரமாட்டான். நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடி பாட வேண்டும். எப்படி தெரியுமா?
சலோமியா சலோமியா,
ஏய்,
என்னடா
என்னடா?
ஏண்டா உனக்கு தான் ஒரு வாரம் லீவு கொடுத்துட்டு ஏன் வந்த?
ஒரு வாரம் லீவு கொடுத்தீங்க.
ஆமா நான் வந்தேன்.
லீவு யாரு கேட்டா? நீ தானே கேட்ட.
ஆமாண்டா.
லீவு கொடுத்துட்டிய, சம்பளம் யார் கொடுப்பான்? உன் வீட்டுக்கு லீவு கொடுத்துட்டு உன் வீட்டுக்கு சம்பளத்தை கொடுத்தீங்கன்னா நான் என்ன வெண்ணியா வெட்டுறது?
மறுபடியும் சம்பளம் எப்படின்னு கேட்கறியா? ஏண்டா உனக்கு லீவு கொடுத்து சம்பளம் கொடுக்குறேன்டா. என்னடா ஆச்சு?
வாய் அப்படி வருது, குட்டி பாரு.
லீவு கொடுத்தா சம்பளமா?
சம்பளம் கொடுக்குறேன்டா. ஆமாண்டா.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே, தேடினேன் தேடினேன் கண்டு கொண்டேன் கிண்ண
ஆஹா, அடடே, ஆமாண்டா. அடுத்த ராஜா எங்க எங்கடா? ஏய் ரசி,
ஏய், அன்னையை.
அண்ணா பாவி.
அண்ணையா பசி அப்பீசி தின்னு நான் கொண்டு ஐயா ஒரு வாரம் லீவ் கொடுத்து ஒரு வாரத்துக்கு சம்பளத்தை தரீங்கன்னா எவ்வளவு ஒரு பெருமை,
ஆமா, எதுக்கு தெய்வம் இப்ப அவங்கள? ஏய், எதுக்குடா தெய்வம் லீவு கொடுத்து சம்பளம் கொடுக்குறாங்க. ஆமாண்டா,
ஆமா ஆமா,
ரொம்ப நல்லது.
போ போ போ, அவங்கள
நான் போய்
போயிட்டாடா ராஜா, போயிட்டாடா.
லீவோட சம்பளம் போ. இனிமே வர வேண்டாம். சந்தேகம் தீர்ந்து போச்சு.
வரமாட்டா, வரமாட்டாங்க, வரமாட்டாங்க.
கல்யாணம் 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 கல்யாணம்,
என்னடா சந்தோஷமா ஆடி பாடிக்கிறேன்? கோயிலுக்கு நிறைய துண்டியா?
இன்னும் ஒரு சின்ன டவுட் வந்துச்சு.
ஏன் டாக்டர்?
ஒரு வாரம் சம்பளம், ஒரு வாரம் லீவு, மூணு வேளை சாப்பாடு அரை மணியே கதியா பாருங்க.
சம்பளம், லீவு.
நீங்க மூணு வேளை சாப்பாடு இந்த ஒரு வாரத்துக்கு எங்க போறோம்?
ஓ, சாப்பாட்டுக்கு எங்க போன்னு கேக்குறேன்.
அந்த சந்தேகம் இருந்துச்சு கேட்டு போட்டு.
இந்த ஒரு வாரம் சாப்பாடு யார் போடுவாங்க? நான் போடுறேன்டா.
சரி, என்ன சந்தேகம்?
என்ன லீவு, சம்பளம், சாப்பாடு.
ஒரு வாரம் லீவு, ஒரு வாரம் சம்பளம், ஒரு வாரம் சாப்பாடு எல்லாமே நீ கொடுக்குறீங்களா?
ஆமா,
அப்ப நீ ஐயா என்னதான் பண்ண போறீங்க?
வெங்காயம் வெட்ட போறோம்.
நான் தோல் வச்சு கொடுக்குறேன்.
அடுத்த தோல் நான் உரிச்சுக்கோ, நான் உரிச்சு தரேன்டா.
நான் ஊசி வருமா? அப்போ வேற என்ன?
சரி, நீங்க என்ன பண்றீங்க?
நாங்க ஒண்ணு இல்ல, ஆண்டவர் போறோம்.
ஆண்டா போறீங்க. நான் ஓர வைக்கிறேன் ஐயா, ஓர வைக்கிறேன்.
நீ ஓரம் கேட்கிறியா? நான் சாமி உள்ள போறோம்.
நான் கற்பூரி ஆத்துறேன், மணி ஆத்துறேன். கிரு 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 கிரு.
ஏய், எது சொன்னாலும்
டேய், நான் விளக்காத்து வைக்க போறேன்டா.
Silent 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 silent.
போறியா இல்லையா உள்ள?
ஐயா தயவுசெய்து கொஞ்சம் பேசாதீங்க ஐயா.
ஏய், உள்ள போடா. தம்பி, உள்ள போறியா இல்லையா நீ?
ஒரே நிமிஷம். நான் உள்ள போயிட்டு நீங்க சைலண்ட் சொல்ல மாட்டேன். நீங்க பாட்டு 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 உள்ள வந்துருங்க.
நான் போடுவேனா?
நீங்க பாட்டு நீங்க ஆடா, அவன் பாட்டு அவன் பேசுறான். என்ன அப்படின்னு தேவையா? ஏற்கனவே போக்கஸ் லைட் போட்டு மைக்கை அந்த கிட்ட கண்டுபிட்டு வேவுக்கு போகணும் போல. இந்த கிராமத்து மக்கள் அனைவருக்கும் எங்கள் ஆரணி வி சிவா நாடக அமைப்பாளர் அவர்கள் சார்பாகவும் ஆரணி அருள்ஜோதி நாடக மன்றத்தின் சார்பாகவும் இரு கரங்களை கூப்பி ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாடக நடிகர்களுக்கு தயவு செஞ்சு இந்த முன்ன பழைய பழைய பிரகாரம் கட்டுறீங்க, அந்த குண்டு பல்பு அந்த மாதிரி ஒரு 2000 வாட்ஸ் 1000 வாட்ஸ் அதை கட்டுங்க. அந்த போக்கஸ் போறதால எதிர்க்கு உட்காந்துக்கிறவங்க யாரு முகமும் எங்களுக்கு ஒருத்தர் முகமும் தெரியவே மாட்டோம். நீங்க சிரிக்கிறீங்களா, ரசிக்கிறீங்களா, ரசிக்கலையா, என்ன ஒரு முகப்பாவனை உங்களுக்கு என்னன்னே எங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. அப்படியே ஃபுல்லா இருட்டா தெரியுது எங்களுக்கு. என்ன நடக்குது ஏது நடக்குது கூட எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆகையால பழைய பிரகாரம் கொஞ்சம் அந்த குண்டு பல்பு கட்டுங்க. இது கரங்களை கூப்பி வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்ல, கொஞ்சம் அமைதியா இருக்கு, வேற ஒண்ணும் வேணாம். சரி.
போடா, முடிஞ்சு போய் போடா.
இப்பதான் நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
ஏன்னா நீ இப்போது நாம் இருவரும் சந்தோஷமாக உல்லாசமாக ஆடி பாட வேண்டும். எப்படி தெரியுமா?
எப்படி?
தொட்டு காவல் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும்.
கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டா,
கட்டி காவல் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும். மையல் பாதி என்னோடு,
ஏதோ ஒன்னோடு, ஏதோ ஒன்னோடு.
மையல் பாதி என்னோடு, மீதம் உன்னோடு, மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு.
கொஞ்சத்தான் போதை கொண்டாடு.
ஒருவர் மேலே ஒருவர் சாஞ்சி உடம்போடு ஆடலாம் பாடலாம்.
கட்டு காவல்கள் செல்லட்டும், கண்ணி என்னை பின்னிக் கொள்ளட்டும்.
கட்டி கவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும்.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கண்ணி என்னை பின்னிக் கொள்ளட்டும். மையத்தாடை உன்னோடு,
நிலவும் என்னோடு,
மையத்தாடை உன்னோடு,
நீதான் ஒன்னோடு கொஞ்சத்தான் போதை கொண்டாடி ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து தூங்கும் போது ஆடலாம் பாடலாம்.
கொஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு. அண்ணி, வந்து நேரமாகிவிட்டது.
ஆமாண்டி, பார்க்க வேண்டும்.
நம் நாட்டின் தளபதியார் சந்திக்க வேண்டும். புறப்படுவோம்.